அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நமக்கு மழையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி பனி வந்து இப்போ அதிகமாக இருக்குது. இந்த பனி நேரத்துலையும் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சூடாக இருந்தால் தான் எந்த சாப்பாடுமே பிடிக்குது. அந்த மாதிரி சுட சுட இன்றைக்கி சூப்பரான ஒரு பன்னீர் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் பன்னீர் வந்து நம்ம வீட்டிலே செய்ய போகிறோம். கடையில் கிடைக்கிற மாதிரி அதே பக்குவத்தோடு நமக்கு பன்னீர் வந்து எப்படி ஈஸியாக செய்கிறதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ரொம்ப சூப்பரான பன்னீர் பிரியாணி ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நீங்களும் செஞ்சிடலாம் வீட்டிலே. பசங்களும் ஆஃப் லீவ் விட்டு வீட்டில் இருக்கிறதுனால டெய்லியும் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு லஞ்சு செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பிரியாணி செய்யறதுக்கு முதல்ல வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். ஃப்ரெஷ்ஷான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கணும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம மசாலா அரைத்து சேர்க்கறதுனால அந்த அரோமாவும் சரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடாய் வச்சுட்டு அதில் மூணு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு வந்து கிராம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பிரியாணியில் ஒரு ரெண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சு அல்லது ஆறு வந்து முந்திரி அது கூட சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு வந்து முந்திரிலாம் கண்டிப்பாக நம்ம சேர்க்கவே மாட்டோம் பிரியாணி மசாலாவில். ஆனால் நம்ம பன்னீர் பிரியாணி செய்ய போகிறோம், அதனால நம்ம சேர்க்குறோம். ஏன் சேர்க்குறேன்னு சொல்லி நான் கடைசியாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதெல்லாம் வறுத்துட்டு தனியாக வச்சுருங்க, ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா பிரியாணி மேலே நம்ம தூவும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதையும் நம்ம நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பிரியாணிக்கு தனியாக வந்து வெங்காயம் வதக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம பிரியாணி மேலே லைட்டாக வந்து தூவிட்டு சாப்பிடும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை சுத்தமாக எடுத்ததுக்கப்புறம் அதே எண்ணெயில் நான் வந்து பன்னீர் வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் மசாலா போட்டு. அதையும் நம்ம லைட்டாக வந்து வறுத்து எடுத்துப்போம். ரொம்ப வறுக்கக்கூடாது. மேலே அந்த பன்னீருடைய மசாலா வந்து கோட்டாக இருக்க மாதிரி நம்ம வறுத்து எடுத்தால் போதும். லைட்டாக வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் செலவு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணிட்டு நம்ம பன்னீர் வந்து சேர்க்கும் போது நமக்கு சாப்பாட்டில் உடஞ்சி போகாமல் வரும். அதே நேரத்தில் இந்த மசாலாவோட பிளெயினாக பன்னீர் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் பன்னீரை ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துடாதீங்க, ரொம்ப ஹார்டாயிரும். அப்புறம் டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. கண்டிப்பாக வந்து பக்கத்தில் நின்று அந்த மசாலா மட்டும் வேகிற அளவுக்கு நம்ம பெரட்டி எடுத்துடணும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம லைட்டாக மசாலா வந்துருச்சு, இப்போ எடுத்துருவோம். பெரியவங்களாம் எப்போவுமே வந்து பன்னீர் வந்து கிரேவி இதே மாதிரி காரசாரமாக சாப்பிட தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் பன்னீர் வச்சு நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள், அவங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இது வந்து. இப்போ இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்து எண்ணெய் வடிய வச்சுட்டு நம்ம தனியாக வச்சுருவோம். அதே எண்ணெயில் ரெண்டு துண்டு வந்து பட்டையும் அது கூட ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, ஒரு பிரியாணி இலையும் போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட போட்டு வதக்கிடுவோம். வதக்கிட்டு அதுங்கிற கேப்பில் நம்ம வந்து அரிசி எந்த அளவு எடுத்திருக்கோமோ அதை வந்து ஊற வச்சுருவோம். நம்ம அரை கிலோ வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிடுவோம். இது பிரியாணி வந்து ஸ்ட்ராங்காக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படாது. ரெண்டு பச்சை மிளகாய் அது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாடை போக வதக்கி எடுத்துக்கிடுவோம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் இதில் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரட்டும்.
தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சு வதக்கினீங்கன்னா ஈஸியாக வதங்கி வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு கையளவு மல்லி, அரை கையளவு வந்து புதினாவும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். பிரியாணி மசாலா நான் வந்து ஏன் வந்து முந்திரி சேர்த்தேன் அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முந்திரி சேர்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மட்டன் சிக்கன்லாம் சமைக்கும் போது அதுலேருந்து வர்ற ஜூஸ்லேருந்தே நமக்கு சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக கிடைச்சிரும். ஆனால் பிளெயினாக வந்து நம்ம சாப்பாடு சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து நமக்கு இல்லாமல் இருக்க தான் நான் முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த பிரியாணி மசாலாவை, ஃப்ரெஷ்ஷான அந்த மசாலாவை அரைச்சி சேர்த்துக்கங்க. நீங்கள் எப்போவுமே பிரியாணி பண்ணும்போது கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு தடவையும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து அரை கிலோவுக்கு தான் நான் வந்து அரைச்சேன் மிக்சியில். அதுவே நல்லா சூப்பராக பவுடர் ஆயிடுச்சு. இப்போ அது கூட நல்லா வதக்கிட்டு நம்ம தயிர் சேர்த்துக்கிடுவோம். நம்ம சிக்கன் மட்டன்லாம் சமைக்கும் போது நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அதுக்கு வந்து நம்ம மசாலா சேர்க்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம சிக்கன் மட்டனுக்குலாம் கொஞ்சம் வந்து ஹெவியாக போட்டால் தான் கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கும். ஆனால் பன்னீர் பிரியாணிக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது. உப்பும் நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஏன்னா வடித்து தான் நான் வந்து சேர்க்க போகிறேன் சாப்பாடு. அந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை சிம் பண்ணி வச்சுருங்க. சிம் பண்ணிங்கன்னா நீங்கள் எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். நம்ம கடைசியாக தான் பன்னீர் சேர்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வறுத்துட்டோம், மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம். அதனால் வந்து கடைசியாக பன்னீர் சேர்த்தா நம்ம கரெக்டாக உடையாமல் நல்லா பக்குவமாக வரும். இப்போ அரிசி வடிக்கிறதுக்கு உப்பு போட்டுட்டு அதில் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு பச்சை மிளகாவும் மல்லித்தழையும் எலுமிச்சை பழம் இதெல்லாம் வந்து சும்மா ஃப்ளேவருக்கு சேர்த்துட்டு நம்ம வந்து அரிசியை சேர்க்க போகிறோம். எலுமிச்சம்பழம் சேர்க்கறதுக்கு இன்னொரு ப்ளஸ் இருக்குது. சாப்பாடு வந்து லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லை, சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக குழஞ்சிடாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக நமக்கு சாப்பாடு வந்து கிடைக்கும். இப்போ மீதி எலுமிச்சம்பழத்தை நான் கொஞ்சம் தான் வந்து எலுமிச்சம்பழம் விட்டுருக்கேன். அதே மாதிரி அதே ஆஃபை வந்து நான் வந்து மசாலாவுக்கு சேர்த்துட்டேன். எலுமிச்சம்பழம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக நான் அரை கிலோ ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கும் போது எல்லாமே நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். அரை கிலோ வந்து நாலு பேர் கண்டிப்பாக தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ பன்னீரை கடைசியாக சேர்த்துட்டு நம்ம அரிசி வடிச்சதை நம்ம அப்படியே தம் போட்டு போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே சிம்மில் வச்சு பரட்டி எடுத்தோம்னா அந்த மசாலாவோட இன்னும் கொஞ்சம் பன்னீர் ஊறி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்து அப்படியே நம்ம வந்து தம் போட்டுடலாம். நான் கொஞ்சமாக வந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரே லேயரில் வந்து தம் போட போகிறேன். நீங்கள் நிறையா பண்ணால் டபுள் லேயர் பண்ணிக்கோங்க. அது கூட நம்ம வறுத்த வெங்காயம், கடைசியாக மல்லி இலை, கொஞ்சமாக ஃபுட் கலரோ அல்லது மஞ்சத்தூளோ பாலில் சேர்த்து கரைச்சி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தம் விட்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வந்து பிரியாணி வந்து கிடைச்சிரும். பிரியாணி மசாலா அரைக்கும் போது அந்த ஸ்டார் அனீஸ் கல்பாசி சின்ன துண்டாக ஒன்று போட்டேன், அதுக்கு அவங்க சொல்ல மறந்துட்டேன். அதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சதுனால வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பிரியாணியுடைய.
மசாலா சேர்ந்து நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பன்னீரும் நம்ம எப்படி போட்டோமோ அந்த மாதிரியே நல்லா உடையாமல் மசாலாவோட சேர்த்து நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலில் சாப்பிட்றதை விட்டுட்டு எப்போ உங்களுக்கு பன்னீர் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கோ அப்போல்லாம் உங்களை செஞ்சு தர சொல்லி மட்டும் கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பன்னீர் பிரியாணி ஈஸியாக செஞ்சோமோ அதே மாதிரி பன்னீரும் நம்ம வந்து வீட்டில் எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் அளவு வந்து பால் எடுத்திருக்கேன். க்ரீமியாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. ஃபுல் ஃபேட் மில்காக இருந்துச்சுன்னா பன்னீர் வந்து நிறையா கிடைக்கும். அந்த மாதிரி தான் நான் பால் வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு லிட்டர் அளவு வந்து ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்து அதை வந்து சேர்த்துருவோம். அடிகனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பாத்திரம் வந்து நமக்கு ஈஸியாக வந்து பால் வந்து அடி பிடிச்சிரும். அதனால் அடிகனமாக பாத்திரம் இருக்க மாதிரி பார்த்துட்டு பக்கத்துலேயே நின்று கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுங்க. இப்போ இந்த பால் வந்து காஞ்சிட்டு இருக்க நேரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி எடுத்துக்கிடுவோம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கலந்துட்டு பாலில் சேர்க்க போகிறோம். பால் கொதி வந்ததுக்கப்புறம் எப்பவுமே பன்னீரோட சேர்த்து நம்ம வந்து வினிகர் சேர்த்து அல்லது லெமன் சேர்த்தோ டைரெக்டாக வந்து பாலில் சேர்த்துருவோம். அந்த மாதிரி சேர்க்காம தண்ணீரோட கலந்து நம்ம சேர்க்கும் போது பன்னீர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட நல்லா ஹார்ட் ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பன்னீர் செய்யும் போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பால் வந்து பொங்கி வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். வினிகர் கலந்த தண்ணியை ஒரு ஒரு தடவையும் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சேருங்க. அப்போ வந்து நமக்கு பால் உடஞ்சி வரதை நம்ம வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் சமையலுக்கு புதுசாக இருந்தால் கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பன்னீர் செய்யும் போது சூப்பராக பன்னீர் வந்து கிடச்சிரும். பன்னீரில் வந்து பிரியாணி மட்டும் இல்லை, நம்ம நிறைய வெரைட்டி செய்யலாம். பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால் பன்னீர் எப்போல்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்போ கடையில் வாங்காமல் இதே மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வந்து காசும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. இப்போ கலந்து விட கலந்து விட நமக்கு வந்து பன்னீர் வந்து வரது நமக்கே தெரியும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்க்கும் போது நல்லா பன்னீர் சாஃப்டாக நமக்கு நல்லா ஹார்டாகாமல் நமக்கு இருக்கும். இப்போ ஃபுல்லாக கலந்ததுக்கப்புறம் பால் உடஞ்சி வர்றது உங்களுக்கே தெரியும் பாருங்கள். நல்லா உடஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு துணி வச்சு நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டியில் நம்ம வடிகட்டுறதை விட ஒரு துணி வந்து வடிகட்டி மேலே போட்டு வடிகட்டும் போது நமக்கு வந்து அப்படியே எடுத்து ஈஸியாக ஸ்டோர் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி வடிகட்டி இருந்தால் வடிகட்டி வச்சுட்டு அது மேலே இதே மாதிரி காட்டன் துணி போட்டுருங்க. துணி போட்டு வடிகட்டும் போது நமக்கு வந்து அப்படியே துணியோடு எடுத்து நம்ம எதில் வந்து வைக்கிறோமோ அதோடய நம்ம வச்சிடலாம். அப்படி வைக்கும் போது நம்ம கடையில் வாங்குற ஸ்கொயர் ஷேப்போ இல்லை ரவுண்ட் ஷேப்போ எதில் நம்ம வைக்கிறோமோ அந்த ஷேப் வந்து நம்ம கரெக்டாக கிடச்சிரும். துணியோடு நம்ம வைக்கும் போது நல்லா ப்ரெஸ் கொடுத்துட்டு தண்ணி நல்லா வடிஞ்சிருக்கணும், சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இதே மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம துணியை மடக்கிட்டு நம்ம வந்து ஒரு வெயிட் தூக்கி வச்சோம்னா இருக்கிற எக்ஸஸ் வாட்டரும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வடிகட்டில் தண்ணி தொட்டுட்டு இருக்கிறதுனால நான் தண்ணியை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு அதே பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து ஒரு வெயிட் தூக்கி வச்சோம்னா இருக்கிற கொஞ்சம் தண்ணியும் நமக்கு வந்து நல்லா ட்ரை ஆகி நல்லா பன்னீர் வந்து இறுகி வந்துடும்.
துணி வைக்கிறதுனால நம்ம கடையில் எந்த ஷேப்பில் நம்ம பன்னீர் வாங்குறோமோ அந்த ஷேப்லேயே நான் வந்து செய்ய போகிறேன்.
இப்போ அப்படியே நம்ம வந்து துணியை மடக்கிட்டு ஒரு வெயிட் வச்சுருவோம். வெயிட் வைக்கும் போது நமக்கு இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியை நம்ம கீழே வந்துடும். நம்ம ஒரு கேக் டின் தான் எடுத்திருக்கேன். கேக் டின்ல வந்து நம்ம வைக்கிறதுனால நல்லா கடையில் வாங்குற மாதிரி பன்னீர் வந்து நல்லா நமக்கு வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா கிடைக்கும். இப்போ மடக்கிட்டு இதுலேயும் நம்ம வெயிட் வைக்கணும். வெயிட் வச்சா தான் நமக்கு செட் ஆகி நல்லா வந்து பன்னீர் இறுகி வரும். இப்போ அரை மணி நேரம் நமக்கு வந்து தண்ணி வடியணும் கண்டிப்பாக. அதே மாதிரி பன்னீர் மேலே நல்லா துணியை மடக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இது மாதிரி அடியில் வந்து தட்டையாக இருக்க மாதிரி ஒரு சாசரோ தட்டை எடுத்துக்கோங்க. எடுத்து அது மேலே வெயிட் வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து இறுகி நமக்கு கரெக்டான ஒரு அளவில் கிடச்சிரும். இப்போ ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நான் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் காலையில் செஞ்சால் ஒரு பன்னெண்டு மணி அளவுக்கு நீங்கள் எடுத்துடலாம். பாருங்கள், கரெக்டாக வந்து பன்னீர் வந்து செட் ஆகி நமக்கு சூப்பராக வந்துருச்சு. இது அப்படியே நம்ம தட்டில் வச்சு நம்ம எந்த அளவுக்கு நம்ம நறுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். நான் பிரியாணி செய்ய போகிறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் இதே கிரேவிலாம் செய்கிறா இருந்தால் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கலாம். பிரியாணி அப்படிங்கிறதால கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பெரிய பீஸாக போட்டிருக்கேன். இப்போ நறுக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதில் மசாலா போட்டு ஊற வச்சுருவோம். நீங்கள் மறுநாள் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மொதல் நாளே இந்த ரெடி பண்ணி வச்சுருங்க. பன்னீர் அது மாதிரி பன்னீரில் பெரட்டுற மசாலா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி பன்னீரும் ரெடியாகி வந்துடும் சூப்பராக. பன்னீர் கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா ஷேப்பில் கிடச்சிருக்கு. ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. நம்ம வந்து இதில் வினிகரும் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி தயிரும் சேர்த்துருக்கோம். கரெக்டான ஒரு பக்குவத்தோடு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக நல்லா வந்து பன்னீர் வந்து சாஃப்டாக கிடச்சிரும். பன்னீர் வந்து நம்ம மசாலா போட்டு ஊற வச்சுருவோம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு போட்டுட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பிரியாணி மசாலா நீங்கள் பட்டை கிராம்பு நம்ம ஏலக்காய்லாம் அரைச்சி பிரியாணி மசாலா வச்சுருப்போம். அந்த மசாலா இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தயிர் சேர்த்துட்டு அது கூட உப்பு சேர்த்து நல்லா வந்து பெரட்டிட்டு நம்ம ஒரு மணி நேரம் இருந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து முதல் நாளே செஞ்சு வச்சதுனால நைட்டே ஊற வச்சுட்டேன். மறுநாள் வந்து நான் எடுத்து பிரியாணி செய்யும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்படி வந்து முதல் நாள் நம்ம பிளான் பண்ணி செய்யும் போது பன்னீர் உடஞ்சிரும், அதே மாதிரி வந்து சப்புன்னு ஒரு மாதிரி மசாலா ஏறாமல் இருக்கும் அப்படின்ற பயம்லாம் நமக்கு வந்து இருக்கவே இருக்காது. டென்ஷன் இல்லாமல் நம்ம சமைக்கலாம். நீங்கள் கடையிலையும் வாங்கி இதே மாதிரி செஞ்சுக்கலாம். புதுசாக இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலே இன்றைக்கி செஞ்சு சூப்பராக வந்து பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பசங்களுக்கு செஞ்சு நீங்கள் லீவில் என்ஜாய் பண்ண சொல்லுங்கள். Thank you.